ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, 8ஆம் திருமொழி 5வது பாசுரம். வண்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய் மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழ் எய்த பலத்தினான் எண்கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான் திண்கைமா துயரம் துயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. வண்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய் மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழ் எய்த வலத்தினான் எண்கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான் திண்கைமா துயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. வன்கையான் தாராளமாக தரக்கூடிய கையை உடையவன். மகாபலியை சொல்கிறார். அவுணர்க்கு நாயகன், அவுணர்களுக்கெல்லாம் அவன் ஒரு தலைவன், அவன் ஒரு ஹீரோ. அவனுடைய வேள்வியில் சென்று மாணியாய், மாணியாய் வேள்வியில் சென்று அவனிடம் வாமனனாக அவன் நடத்திய அந்த யஜ்ஞத்தில் சென்று மண் கையால் இறந்தான், கையால் மண் இறந்தான், எனக்கு மூவடி மண் தா அப்படின்னு போய் அவனிடம் யாசித்தான். மராமரமேழ் எய்த வலத்தினான், 7 மரங்களையும் ஒரே அம்பினால் சாய்த்த திறமையை உடையவன் அப்படின்னு பெருமாள் விதமாக சொல்கிறார். வன்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய் மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழ் எய்த வலத்தினன், மராமரம் ஏழும் எய்த வலத்தினன், மராமரம் ஏழும் எய்த வலத்தினன் எண்கையான், எண்கைன்னு 8 கைகளை உடையவன், அட்டபுயகரத்தில் இருக்கும் பெருமானை சொல்கிறான். இமயத்து உள்ளான், பிரீதியில் இருக்கும் பெருமானை சொல்கிறான். பிரிவாயிருக்கான். நம்மளுக்கு மதுரையாசனத்தில் இருக்க மதுரையில் இருக்கும் பெருமானை கூட சேர்த்துக்கலாம். இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான், இருஞ்சோலைன்னு திருமாலிரும் சோலையில் மேவி இருக்கிற எம்பெருமான். எண்கையான் இமயத்து உள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான் திண்கை மா துயர் தீர்த்தவன், ரொம்ப திடமான துதிக்கைகளை உடைய மான்னா கஜேந்திரனுடைய துயரை தீர்த்தவன். அவன் நித்தியவாசம் செய்கிற திருவேங்கடம் அடை நெஞ்சமே. அதான் கஷ்டம் இருக்கா? திண்கை மா துயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. சுலபமான பாசுரம் தான், சேர்ந்து படிச்சுடலாமா? வண்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாடியாய், மண் கையால் இறந்தான் மராமரம் ஏழும் எய்த பலத்தினான், எண்கையான் இமயத்து உள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான், திண்கைமா துயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.